ரெண்டு விதமான அரசியல் சூழ்நிலையை தமிழ்நாட்டு மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் விஜயினுடைய அரசியல், இன்னொரு பக்கம் பாரம்பரியமான திமுகவோட அரசியல். ரெண்டுக்கும் சாட்சியாக அமைஞ்சிருக்குது அடுத்தடுத்து நிகழ்ந்த விஜயினுடைய திருச்சி வருகை மற்றும் திமுகவினுடைய செயல்பாடுகள். நீங்கள் முந்தானத்து விஜய் அவர்கள் திருச்சிக்கு வந்திருக்கிறாரு. மிகப்பெரிய கூட்டம், அந்த கூட்டம் வரும்னு விஜய்க்கு தெரியும். அப்படிப்பட்ட ஒரு அன்ஆர்கனைஸ்டு கூட்டத்தை கூட்டி என்னுடைய வலு எவ்வளோ இருக்குது பாருங்க அப்படின்னு காமிக்கிறதுக்காகவே அதை வந்து கூட்டியிருந்தார். குறிப்பாக அங்கே வந்திருந்த அவர்களுடைய ரசிகர்கள், ஆதரவாளர்கள், அவர்கள் செஞ்ச அந்த அழிச்சாட்டியம் இருக்கு இல்லையா, அது யாராலையும் சகிச்சு கொள்ள முடியாத ஒரு விஷயம். அவர்களுக்கு விருப்பமே வந்து இந்த விஜயை பார்த்து விட வேண்டும்ங்கிற ஆதங்கம், அந்த ஆவல் தானே தவிர மற்றபடி அவர் பேசுறது என்ன, அவர் பேசுகிறப்போ இடையிலேயே மைக்கு கட்டாகி போச்சு, அந்த பேச்சுக்கள் எதுவும் கேட்கவில்லை. ஐயோ தலைவர் இதெல்லாம் பேசியிருப்பாரே, கேட்க விட்டுட்டோமே, கேட்காம விட்டுட்டோமேங்கிற அந்த பரிதவிப்புலாம் இல்லை. ஒருத்தர் கம்பத்து மேலே ஏறுறாரு, பல பேர் வீட்டுடைய கூரை மேல் தவறுறாங்க. இன்னொரு பக்கம் விஜயே அந்த வண்டியிலிருந்து இறங்குப்பா இறங்குப்பான்னு இதுக்கு முன்னாடி புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் தான் சொல்லுவார், சேர தூக்காத கிழவி ஒழுங்கா உட்காரு அப்படின்னு சொல்லி புஸ்ஸி அவர்கள் சொல்ல கேட்டிருக்கிறோம். இந்த இதில் வந்து விஜயே நீங்கள் அது மேலே ஏறாதீங்க, பஸ் மேலே ஏறாதீங்க, இறங்குங்க இறங்குங்கன்னு சொல்கிறதெல்லாம் நடந்துச்சு. இதுக்கு மத்தியில் அங்கே என்ன நடக்குது, எப்படிப்பட்ட எழுச்சி இருக்குது அப்படிங்கிறத விளக்குவதற்காக சாம் டேனியல்ங்கிற என்டிடிவி நிருபர் வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. அவர் பேச ஆரம்பிக்கும் போதே ஒரு தம்பி பின்னாடி வந்து ஆரம்ப ஆட ஆரம்பிக்கிறான். சில குழந்தைகள், அவர்களுக்கெல்லாம் வந்து பதினெட்டு வயசு நிரம்பி இருக்குமான்னு எனக்கு தெரியல, கண்டிப்பாக அவர்களுக்கு வாக்குகள் இருப்பதற்கு வாய்ப்பே இல்லை. எல்லாரும் கிடந்து ஆடிக்கிட்டு இருக்காங்க. ஆடுறது மட்டும் இல்லை, அவர் என்ன சொல்றாருன்னா, மிகப்பெரிய ஒரு கூட்டம் வந்திருக்குது, ஒரு மாற்றத்தையே ஏற்படுத்துகிற அளவிற்கு ஒரு பெரிய கூட்டத்தை காமிச்சிருக்கிறார் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு ஆர்கனைஸ்டு கூட்டம், ரொம்ப ஒழுக்கமான கூட்டம்னு அவர் இங்கிலீஷில் சொல்லிட்டு வர்றாரு. ஆனால் அங்கே இருக்கிற அந்த பையன் என்ன பண்ணுறான், தன்னுடைய தோளில் இருக்கிற துண்டை எடுத்து அவருடைய தலையில் சுற்றி சுற்றி விடுறான். சுற்றுறது மட்டும் இல்லாமல் அவர் செய்கிறத ஒரு குரங்கு சேட்டைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அவர் பண்ணுறதை அப்படி இமிட்டேட் பண்ணி நக்கல் பண்ணி, இதை வந்து வெறுமனே ஏதோ வந்து லோக்கல் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சேனல் இல்லை, நேஷ்னல் லெவல் மீடியாவிலேருந்து பார்த்துட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டு மக்கள் மிகவும் ஆர்க் ஆர்கனைஸ்டானவங்க, மிக ஒழுக்கமானவர்கள், அவர்கள் வந்து சிவிக் சென்ஸ் உள்ளவங்க அப்படிங்கிற ஒரு உணர்ச்சியெல்லாம் வடக்கில் இருப்பவர்களுக்கு உண்டு. ஏன்னா வடக்கில் போக போக வந்து சிவிக் சென்ஸ்னு சொல்றது, அதாவது பொது வெளியில் எப்படி நடந்து கொள்வது, சமூக உறவு என்பது எப்படி இருக்கணும், நமக்கு கத்துற சவுண்டு போட்டால் எப்படி நமக்கு பிடிக்காதோ அதே மாதிரி அடுத்தவருக்கும் பிடிக்க பிடிக்காது இல்லையா. அப்புறம் ரெண்டு பேரும் அமைதியாக இருக்க வேண்டும், ரெண்டு பேருக்குமான அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியோட ஒரு பொது வெளியில் அணுகுவது, இதெல்லாம் வந்து சிவிக் சென்ஸ். இந்த மாதிரியான சென்ஸ் வடக்கே இருப்பவர்களுக்கு கொஞ்சம் குறைவு. அதனால் தெற்கே இருக்கிற மக்கள் மேல் ஒரு பெரிய மரியாதையே உண்டு. ஆனால் இந்த விஜயினுடைய அணில் குஞ்சுகள் செய்கிற சேட்டை என்பது அவர்களுக்கு கெட்ட பேர் மட்டும் இல்லை, மொத்த தமிழ்நாட்டுக்குமே கெட்ட பேரை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள். இதுக்கு மத்தியில் தான் முந்தானத்து வெளிவந்த அறிக்கையில் முதல்வர் அவர்கள் ஒரு விஷயத்தை சொல்கிறார். நாம் வந்து கத்தி கும்மாளம் போட்டு கூடி கும்மாளம் போட்டு பொதுமக்களுக்கு இடையூறு விளைவிக்கிற கூட்டம் அல்ல. நாம் கொள்கையோடு கூடுவோம், கொள்கையோடு முழக்கமிடுவோம், கொள்கையோடு அதாவது கொள்கைக்காகத்தான் நாம் சேர்றோமே, மக்களுக்கு இடைஞ்சல் இல்லாமல் நமது அரசியலை செய்வோம். எத்தனை லட்சம் பேர் வந்தாலும் சரி, எந்தவித பிரச்சனையும் இருக்காமல் நாம் வந்து பார்த்துக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு கட்டுக்கோப்பான கூட்டத்துக்கு நீண்ட பாரம்பரியம், வெறுமனே பாரம்பரியம் மட்டும் இல்லை, அந்த நாகரிகமான பாரம்பரியத்தை கட்சிக்குள் உருவாக்குவது, ஒரு கட்டமைப்பு உருவாக்கி அதை ஆர்கனைஸ் பண்ணுறது. அப்படிப்பட்ட ஆர்கனைஸ்டு செக்டார் விஜய்கிட்ட இல்லைங்கிறது மட்டும் இல்லை, அதை ஆர்கனைஸ் பண்ணணுங்கிற அந்த எண்ணம் கூட விஜயிடம் இல்லை. நீங்கள் நல்லா கவனிங்க, நாம் வந்து கொள்கைக்காகவே கூடுவோம்னு சொன்னார். சொன்னது மட்டும் இல்லை, இன்றைக்கு பதினைந்தாம் தேதி அண்ணாவினுடைய பிறந்த நாள். இந்த நாளில் ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்தின் சார்பாக தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம் அப்படின்னு சொல்லி ஐந்து ரெசல்யூஷன் உறுதிமொழிகளை ஏற்று இருவ அதாவது வெறுமனே ஒரு இடம் ரெண்டு இடம் இல்லை, அறுபத்தெட்டாயிரம் பூத் பூத்துலையும் பல்வேறு இளைஞர்கள், இளைஞர்கள், பூத் கமிட்டி ஏஜென்ட்ஸு, அங்கே இருக்கக்கூடிய தொண்டர்கள் எல்லோரும் ஒன்றாக இணைந்து நீங்கள் இந்த ரெசல்யூஷனை எடுக்கணும், தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும்னு ஒரு முழக்கத்தை வைத்தார்கள். இப்போது தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம் அப்படிங்கிற அந்த ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்தின் கீழாக இந்த ரெசல்யூஷனை எடுத்து மிகச் சிறப்பாக நீங்கள் வந்து ஒரு கட்டுக்கோப்பான கட்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கான ஒரு அடையாளமாக இது நடந்திருக்குது. ஒரு அன்ஆர்கனைஸ்டான ஒரு போக்கிரி கூட்டம் எப்படி நடந்து கொள்ளும் அப்படிங்கிறதுக்கான அடையாளமாக விஜயோட மாநாடு இருக்குது. அரசியலில் தெளிந்த மக்களிடமிருந்து அரசியலை தங்களுக்கானதாக எடுத்துக்கொண்டு அதுக்கான அரசியலில் இயங்குகிற மக்கள் அரசியலை முன்னெடுக்கிற, அவர்களுக்கு எந்த விதத்திலையும் பாதகமோ குந்தகமோ ஏற்பட்டு விடாத அரசியலை முன்னெடுக்கிற திமுகவினுடைய அந்த ஆர்கனைஸ்டு கூட்டம் என்பது இன்றைக்கு ஒரு இயக்கம் என்றால் எப்படி இருக்க வேண்டும், அதனுடைய இயக்கம் எப் அதனுடைய செயல்பாடுகள் எவ்வளவு சிறப்பாக இருக்க வேண்டும், தலைமையிடமிருந்து ஒரு தலைமையிட்டிருந்து ஒரு அறிவிப்பு வருகிறது என்றால் அதை எவ்வளவு கட்டுக்கோப்பாக செய்து முடிக்கணுங்கிறதுக்காக இந்த விஷயத்தை செய்து காட்டியிருக்காங்க. இப்போ இதெல்லாம் நீங்கள் ஒப்பிட்டு பாருங்கள். விஜயிடம் இருக்கிறது எப்படிப்பட்ட கூட்டம், தமிழ்நாடு எப்படிப்பட்ட திராவிட அரசியலை சந்தித்திருக்கிறது. வெறுமனே அண்ணா தொடங்கிய இடம், அண்ணா இந்த திருச்சியிலிருந்து தான் வந்து தன்னுடைய அரசியல் பயணத்தை தொடங்கணும்னு ஆசைப்பட்டார். அதே மாதிரி பெரியார் இங்கே தான் தங்கியிருந்தார்.
எம்ஜிஆர் அவர்கள் இங்கே தான் முதல் முதலில் மாநில மாநாட்டை போட்டார், இதெல்லாம் சொல்றாரு. அதெல்லாம் என்னன்னா, நான் வந்து திராவிடத்தினுடைய வழியில் வருகிறேன், நானும் முற்போக்காளன் தான் அப்படின்னு சொல்லிக் கொள்வது. அவர் உண்மையிலே என்ன சொல்றாருன்னா, சென்டிமெண்ட் பார்க்கிறார். இங்கெல்லாம் இப்படி நடந்திருக்குது, இப்படி ஆரம்பிச்சா எனக்கு ஒரு நல்லது நடக்கும் அப்படின்னு நான் ஒரு சென்டிமெண்ட்டாக இதை நான் ஃபீல் பண்ணுகிறேன். விஜயை பொறுத்தவரை நான் ஒவ்வொரு அசைவிலேயும் ஜோதிடர்களிடம் கேட்டு அவர்கள் சொல்ற சென்டிமெண்ட் படி இயங்கக்கூடியவர். இப்படி பார்க்கறதுக்கு இந்துத்துவ கூட்டமெல்லாம் அவரை ஜோசப் விஜய்னு சொல்லி அவரை ஒரு கிறிஸ்தவர் அப்படின்னு அடையாளப்படுத்தினால், விஜய் தன்னை ஒரு பக்காவான இந்துவாக, இந்து நம்பிக்கை கொண்டவராக, கூடுதலாக ஜோதிட நம்பிக்கை கொண்டவராக, குனிந்ததற்கெல்லாம் ஜாதகம் பார்க்கக்கூடிய நபராக இருக்கிறார் அப்படிங்கிற தகவல் முக்கியமானது. அந்த அடிப்படையில் அவர் சென்டிமெண்ட் பார்த்து தான் இந்த விஷயத்தை சொல்றாரு. அப்போ பெரியார், அண்ணா, எம்ஜிஆர் இவர்களை சொல்வதாலேயே இவர் திராவிட சித்தாந்தத்தின் பார்ப்பட்டு வருகிறவர் அல்ல, சென்டிமெண்ட் பார்த்து இறங்குகிறவர். அதிலேயும் கூட வருகிற கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாத அல்லது கட்டுப்படுத்த விரும்பாத ஒரு அடாவடி அரசியலை செய்ய விரும்புகிற ஒரு நபர். அதுக்கு மத்தியில தான் ஒரு நாகரிகமான அரசியலை திமுக முன்னெடுக்கிறது.
பாஜகவின் பாசிசத்தை வீழ்த்துவதற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாடு முதல்வர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்கள் செய்த பரப்புரைகளின் தொகுப்பு பாசிசத்துக்கு எதிரான ஸ்டாலின் குரல். விலை ரூபாய் நானூறு மட்டும். புத்தகம் வாங்க திரையில் தெரியும் தொலைபேசி எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் சுபவீ புக்ஸ் இணையதளத்துக்கு வாருங்கள்.